மாறாத மாயம். நகர் வெளிச்சத்தில் ஒரு அரண்மனை போல வீடு. சென்னையின் செம்ம லைட்டிங்கோட உள்ள பெரிய பங்களா. முரளி ஒரு கோட்டீஸ்வரர், மனச்சாட்சியான தொழிலதிபர். அவனுக்கும் அவன் மனைவி கிருத்திகா, மகள் இஷா 20, மகன் ஆரியன் 23. குடும்பம் சந்தோஷமா இருக்கு. இரவில் ஒரு இரகசிய சந்திப்பு. ஆரியன் ஒரு ரகசியமான இடத்துக்கு போறான். அங்க ஒரு ஆண் காத்திருக்கிறான், விக்ரம். ஆரியன் அவனை கட்டி பிடிக்கிறான். ஆரியன், விக்ரம், உன்னாலதான் நான் நிம்மதியா இருக்கேன். விக்ரம் மெதுவா, ஆனா இந்த காதல் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். வெளியேறாத உண்மை. வீட்டுல ஒரு நாள் ஆரியன் திடீர்னு சொல்லுகிறான், நான் ஒரு ஆணோட காதலிக்கிறேன். நம்ம வீட்டுல இருந்து விலகிக்கிட்டேன். ஆனால் ஒரு விஷயம் இருக்கு, நான் பெண்ணாக மாற விரும்புறேன். முரளி ஆத்திரத்துல கத்துகிறார். கிருத்திகா ஷாக்கா உறைந்து போறாங்க. இஷா மட்டும் ஒட்டுக்கொள்கிறாள். நீ ஹாப்பியா இருக்க வேணும் அண்ணா, நான் உன் பக்கம் இருக்கேன். வீடு தனிமை அடைகிறது. முரளி ஆரியனை வீட்டை விட்டு துரத்துகிறார். ஆரியன் தனது மாற்றத்தை ஆரம்பிக்கிறார். அவன் ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் சிகிச்சை எடுத்துக் கொள்கிறான். ஆரியன் 2 ஆண்டுகளில் ஆர்யா ஆக மாறுகிறார். விக்ரமும் அவளுடன் உறவு தொடர்கிறான். வீட்டு மர்ம மரணங்கள். முதலில் கிருத்திகா மரிக்கிறாள், ஹார்ட் அட்டாக். பிறகு ஈஷா ஒரு எஸ்கலேட்டரில் தவறி கீழே விழுந்து மரிக்கிறாள். முரளி மட்டும் உயிருடன் இருக்கிறார், மன அழுத்தத்தில் தவிக்கிறார். இறுதி திருப்பம். முரளி தனிமையில் உயிர் வாழ்கிறார். அந்த நேரத்தில் ஒரு அழகான பெண் வந்தார். நான் ஆர்யா, உங்கள் மகன். முரளி ஷாக். ஆனால் திடீரென்று ஆர்யா புன்னகையுடன் சொல்லுகிறாள், உங்களால் என் கனவுகள் நசுக்கப்பட்டதால் உங்கள் கனவுகளையே நான் அழித்தேன். அவள் கொடுத்த டீயிலே ஸ்லோ பாய்சன் இருந்தது. கடைசி சத்தியம். முரளி விழுந்து உயிரிழக்கிறார். ஆர்யா விக்ரத்தின் கையை பிடித்து கடலில் நடந்து செல்கிறாள். ஆர்யாவின், என்னை மறக்க நினைத்தான் என் குடும்பம், ஆனா நானும் மறக்கவில்லை. காதலுக்கும் மரணத்துக்கும் ஒரு பாகையை வெல்ல முடியாது.